இந்தியா முழுவதும் பெரிதும் ஆவலாக பார்க்கப்பட்ட ஜூன் நான்காம் தேதி ஆட்சி அமைக்கப் போவது யார்? என்டிஏ கூட்டணியா இல்லை இந்தியா கூட்டணியா? பிஜேபியை பொறுத்தமட்டில் அவர்கள் தேர்தல் பரப்புரையை தொடங்கும் போது மிக நம்பிக்கையாக தொடங்கினார்கள். சார்சோ பார், அதாவது நானூறுக்கு மேல் இடங்களை பெறுவார்கள் என்ற அந்த கோஷம் எழுப்பப்பட்டது. அதன் பின்பு படிப்படியாக அந்த கள நிலவரம் அவர்களுக்கு சாதகமாக இல்லாததனால் படிப்படியாக எண்ணிக்கைகள் குறைக்கப்பட்டன. ஆனால் இப்போது பல்வேறு தரப்பினர் வைத்து பத்திரிகையாளர்கள் அவர்களிடம் கேள்வி வைக்கும்போது அந்த நானூறு என்பது எங்கள் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கோஷம் என்று சொல்லக்கூடிய காட்சி நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இப்படி தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் பிஜேபி ஒரு இமாலய வெற்றியை பெறும் என்று பல்வேறு ஊடகங்கள் கணித்தன. ஆகையால் ஆரம்பம் தொட்டே இந்தியா கூட்டணியில் இணைந்து இருந்த நிதிஷ்குமாராக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடாக இருக்கட்டும், ஒரு சில சலசலப்புகள் ஏற்பட்டு கூட்டணி பிரிவு ஏற்படக்கூடிய காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இப்படி தொடங்கிய இந்த தேர்தல் களம் ஏழு கட்டமாக நடைபெற்றது. அந்த ஏழு கட்டத்திலும் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு விதமான பிரச்சார யுக்திகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் ஒரு விஷயம் மிக தெளிவாக பார்க்கப்பட்டது, மக்கள் நம்பிக்கையுடன் வாக்களித்துள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் மத ரீதியாகவோ அது போன்ற அந்த விஷயங்களை அவர்கள் நம்பவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் விலைவாசி உயர்வாகி பார்க்கப்பட்டுள்ளது, இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பார்க்கப்பட்டுள்ளது, அப்படிதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த தேர்தல் களம் பல்வேறு செய்திகளை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக ஆந்திராவில் அதிகமான இலவசமாக பல்வேறு திட்டங்கள் வழங்கப்பட்டன ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய அந்த ஆட்சியில். ஆனால் இலவசங்களை மக்கள் ஒதுக்கிவிட்டு சந்திரபாபு நாயுடுக்கு வாக்களித்துள்ளனர். அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளார். ஸோ இலவசங்களை இந்த தேர்தல் களம் அழகாக நிராகரித்துள்ளது. இன்னொரு பக்கம் பார்த்தால் ஒரிசாவிலும் சட்டமன்ற தேர்தல் முடிவுக்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகால ஆட்சி, நவீன் பட்நாயக் படித்தவர், பல்வேறு தலைமுறையாக அரசு செய்து வரக்கூடிய அந்த டைனாசிட்டி அந்த ஆட்சியும் முடிவு கட்டப்பட்டுள்ளது. ஸோ இந்த தேர்தல் களத்தை நாம் இரண்டு விதமாக பார்க்கலாம். இலவசங்களை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டார்கள், அதே போன்று டைனாசிட்டி அந்த ஆட்சியும் மக்கள் விரும்பவில்லை என்ற அந்த இரண்டு செய்திகளையும் செவன் பி நியூஸ் மீடியா உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளது. இப்போது தேசிய அரசியலை அரசியலை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நாம் முன்பு சொன்னது போன்று பாஜக பலம் வாய்ந்த கட்சியாக பார்க்கப்பட்டது, கட்டமைக்கப்பட்டது, பிம்பங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் பல்வேறு முறை மோடி அவர்கள் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்களில் அவர் கலந்துள்ளார் என்ற ஒரு ஆய்வும் சொல்கின்றது. இப்படி கடுமையாக உழைத்த மோடி அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை களம் கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினாலில் தனி மெஜாரிட்டியாக ஆட்சி அமைத்த பிஜேபி தற்போது தற்போதைய அண்மை நிலவரப்படி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களில், அதாவது அவருடைய கூட்டணியோடு சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. இந்தியா கூட்டணி சற்றும் எதிர்பாராத விதமாக இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதில் பேர் அதிர்ச்சியாக பார்க்கப்பட்ட செய்தி என்னவென்று சொன்னால், எங்கெல்லாம் பிஜேபிக்கு பலம் வாய்ந்த தொகுதியாக மாநிலமாக பார்க்கப்பட்டதோ அந்த இடத்தில் பிஜேபி தோல்வி தழுவியுள்ளது என்றுதான் இந்த தேர்தல் களத்தில் பதிவிக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. அதுதான் உத்தரப்பிரதேசம். என் சுமித் ஈரானி முன்னாள் அமைச்சர் தோல்வியை தழுவியுள்ளார். இப்படி மக்கள் எதை நோக்கி வாக்களித்தார்கள்? அவர்கள் வெற்றியை நோக்கி வாக்களிப்பதை விட வளர்ச்சியை நோக்கிதான் தாங்கள் வாக்குகளை செலுத்தி உள்ளார்கள். மீடியாக்கள் பல்வேறு கட்டமைப்புகள் அமைக்கப்பட்டன. தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தங்களுடைய சமூக வலைதள பக்கத்தில் பல்வேறு கருத்துக்களை கருத்து திணிப்புகளை செய்தார்கள். இப்படி எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு காங்கிரஸ் எதிர்பாராத விதமாக நூறு இடங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது மக்களின் விழிப்புணர்வுக்கான தேர்தல் என்று நாம் கூறலாம். ஏனென்றால் இன்றைய காலத்தில் சோசியல் மீடியாவில் அதிக தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. பல்வேறு செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் வந்துள்ளன. ஸோ இவைகள் யாவும் ஒருபுறம் இருக்க, இரண்டு கட்சிகளும் பிரதான கட்சிகள் பிஜேபியாக இருக்கட்டும் அது காங்கிரஸாக இருக்கட்டும் கூட்டணி ஆட்சி என்ற அந்த தத்துவத்திற்கு வந்துள்ளனர். அதிலும் குறிப்பாக மாநில கட்சிகளுடைய அந்த ஆதரவு நிச்சயமாக வேண்டும். ஏனென்றால் தற்போது உள்ள நிலைமைப்படி பார்த்தால் நிதிஷ்குமார், டிடிபி சந்திரபாபு நாயுடு, நவீன் பட்நாயக் இந்த மூன்று தலைவர்களுடைய அந்த கூட்டணி உதவி தேவைப்படுகிறது என்று நாம் சொல்லலாம். சற்று முன் கிடைத்த தகவலின்படி கூட சரத்பவார் அவர்கள் இந்த மூன்று தலைவர்களிடம் பேசியதாகவும், நாளை ஆனால் இந்த மூன்று தலைவர்கள், அதை இரண்டு தலைவர்கள் நிதிஷ்குமாராக இருக்கட்டும் சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேரும் நாளை டெல்லிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர்கள் அந்த என்டிஏ கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக ஒரு தகவல்கள் பரவுகின்றன. ஆனால் சற்று முன் டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்தித்த ராகுல் காந்தி அவர்கள், தேசிய தலைவர் கார்கே அவர்கள் அதாவது நாங்களும் கூட்டணி தலைவர்களை சந்திக்க உள்ளோம் என்ற அந்த ஒரு ஒரு ட்விஸ்டையும் கொடுத்துள்ளார். இப்போது அமைக்கப் போவது பிஜேபி ஆட்சியா இல்லை காங்கிரஸ் ஆட்சியா என்ற அந்த கேள்வியை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் நாம் தேர்தல் களங்களை ஆரம்ப காலத்திலிருந்து வீல்ஸ் ஆன் எலெக்ஷன் போன்ற பல்வேறு தளங்களில் எங்களுடைய அந்த அப்சர்வேஷனை, அந்த கணிப்பை நாம் பார்த்தவரை காங்கிரசுக்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதற்கான இருக்கின்றன என்று சொல்லலாம். ஏன் என்று கேட்டால், பிஜேபியை பொறுத்தமட்டில் நிதிஷ்குமார் அவர்கள் பெரிதாக மரியாதை கொடுக்கவில்லை என்ற அந்த ஒரு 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 செய்தியும் பீகார் தேர்தலில் பார்க்க முடிந்தது. அதிலும் குறிப்பாக சிராக் பஸ்வான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு இடங்களுக்கு மேல் பிரதான வெற்றியை நோக்கி சென்று கொடுக்கின்றார். தற்போது உள்ள நிறைய அதர் பார்ட்டிஸ் கூட பத்தொன்பது தொகுதிகளில் முன்னிலை வகிக்கின்றன. இப்படி இருக்கும்போது இது நம்பிக்கையான கூட்டணியா அமையுமா என்ற அந்த கேள்வி இரண்டு கட்சிகளுக்கும் உள்ளது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏன் நாங்கள் முன்பு சொன்னது போன்ற இலவசங்களை மக்கள் நம்பவில்லை, டைனாசிட்டி தொடர் ஆட்சியை மக்கள் நம்பவில்லை. அவர்கள் நம்பியது ஒன்றே ஒன்றுதான், நாட்டின் வளர்ச்சி. மதம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, நாட்டின் வளர்ச்சி மட்டுமே போதும் என்ற அந்த ஒரு ஒற்றை கொள்கையில் இந்திய தேசம் வாக்களித்துள்ளது. அப்படி இந்திய தேசம் ஒற்றை கொள்கை, இந்தியாவின் பிம்பம் உலக அளவில் முன்னேற வேண்டும், இந்தியர்கள் ஒவ்வொருவரும் நிம்மதியாக வாழ வேண்டும், வேலை வாய்ப்பும் பெண்கள் பாதுகாப்பும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையில் மட்டுமே இந்திய தேசம் வாக்களித்துள்ளது. அப்படி இந்திய தேசம் நாளையும் காத்து கொண்டிருக்கின்றது. யார் அமைக்க ஆட்சி அமைக்கப் போவது என்ற கேள்வி உங்களோடு சேர்ந்து நாங்களும் வைக்கின்றோம். நம்பிக்கைக்கான வாய்ப்பா இல்ல சந்தர்ப்பவாத கூட்டணியா? நன்றி, வணக்கம்.